ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவேரி சாரதா கிட்ட, அம்மா நான் நம்ம வீட்டை விட்டு போகிறதுல உனக்கு கஷ்டம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லவும், எனக்கு என்னடி கஷ்டம் இருக்க போகுது, நீ நல்லபடியாக போயிட்டு அங்கே வாழ்ந்தனாவே எனக்கு போதும்டி, நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, எனக்கு உங்களை எல்லாரையும் விட்டுட்டு போகிறத நினச்சா ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குமரன் மாமாவுமே இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதே சமயம் எங்கள் பாட்டி இருந்துட்டு, ஏன் காவேரி இப்போ தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், அடிக்கடிக்கு நான் வந்து உங்களை எல்லாரையும் பார்த்துப்பேன், அப்பளம் பிஸ்னஸையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கே, நீ கவலைப்படுற மாதிரி ஒன்றும் இங்கே நடக்க போகிறது கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்க போகிறோம். நீ எப்போ நினைக்கிறியோ அப்போ கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வரலாம் காவேரி. அதையே நினச்சி நீ கஷ்டப்படாத சரியா, வயிற்றுல பாப்பா வளர்ந்துக்கிட்டு இருக்குல்ல, பாப்பாவுக்குமே அது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்கிறாங்க. உடனே இங்கே கங்கா இருந்துட்டு, என்ன பாட்டி நீ பேசிக்கிட்டு இருக்க, அவளுக்கு நம்ம வீட்டை விட்டு போகிறதுல பயங்கர சந்தோஷம்தான், நம்ம வீட்டிலேருந்து எப்போ எஸ்கேப் ஆகலான்னு சொல்லிட்டு தான் அவள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஏன்னா விஜயோட வீட்டுக்கு போயிட்டா அவள் நினச்ச மாதிரி வசதியாக வாழலாம்ல, நினச்சது எல்லாமே கிடைக்கும், அவ்வளோ பெரிய வீட்டில் சந்தோஷமாக அவள் இருப்பாள். இங்கே இருக்கிறதுனால அவளுக்கு கொஞ்சம் அதாவது வசதியே இல்லாமல் போகலாம், அதனால தான் இந்த வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கா. சரி விடுமா, அவள் போனால் போயிட்டு போகிறா, நான் உங்கள் எல்லாரையுமே பார்த்துக்கிறேம்மா, நான் சொன்ன மாதிரி நம்ம வீட்டை வந்து வித்துடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அக்கா நீ பேசுகிற பேச்சு எனக்கு சுத்தமாக பிடிக்கலக்கா, எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் நம்ம வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை. தாத்தா பாட்டிக்காக தான் விஜய் எப்படியாவது அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். மற்றபடி நான் அந்த வீட்டை விட்டு போயிடணும், எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு நான் ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்த்ததில்ல. அம்மா கூட இருக்கணும், அம்மாவையும் பாட்டியையும் ஏன் நம்ம குடும்பத்தையே பார்த்துக்கணுன்ட்டு எனக்கு ஆசை தான், அது என்னுடைய கடமையும் கூட. ஆனால் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டை விற்கிறேன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அக்கா வேண்டாக்கா, வீடு இருந்துட்டு போகட்டும், அப்பா ஞாபகம் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. உடனே நம்ம கங்கா இருந்துட்டு, இங்கே பாருடி அப்பா அது இதுன்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காத, நம்மளோட தேவைக்கு ஒன்றத்தை விற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக விற்று தான் ஆகணும். அக்கா அப்படி என்னக்கா தேவை இருக்குது, எதுக்காக விற்கணும், அம்மா நீ சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே கங்கா இருந்துட்டு, என்னம்மா நீ பார்த்துக்கிட்டே இருக்க, ஏன் காலையில் நானும் யமுனாவும் உன்கிட்ட பேசுனது எல்லாமே மறந்து போச்சா என்ன, ஏன் கம்முனே உட்காந்துருக்கிட்ட இருக்க, உனக்கு அப்பாவோட சென்டிமெண்ட்டான ஃபீலிங்ஸ் அந்த ஞாபகமெல்லாம் முக்கியமா, அந்த வீடு முக்கியமா, இல்லை எங்களோட வாழ்க்கை முக்கியமா, நீயே யோசிச்சு சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி இருந்துட்டு, என்னக்கா அம்மாவோட மனசை குழப்பி எப்படியாவது அந்த வீட்டை வித்தடணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அது மட்டும் நடக்கவே நடக்காது. அம்மா கங்காக்கா சொல்கிறதெல்லாம் கேட்காதம்மா. நமக்குன்னு இருக்கிறது அது ஒரு வீடு மட்டும்தான். நம்ம அதை விற்றுட்டோம் அப்படின்னா நமக்குன்னு எதுவுமே இல்லாமல் போயிடும்மா. நம்ம ஒரு அனாதை மாதிரி நின்றுவோம். தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேட்டு யாருமே வீட்டை விற்கிறத பற்றி பேசாதீங்க. இதை இப்படியே விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன். அந்த வீட்டை எப்படி பார்த்துக்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. கங்காக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருடி, நீ மட்டும் ஒருத்தியாக முடிவு எடுத்துட்ட அப்படின்னா அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. எங்கள் சைடில் இருந்தும் எங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீ கேட்டு தான் ஆகணும். நீ மட்டும்தான் விற்கக்கூடாதுன்னு சொல்கிற. யமுனாவுக்குமே அவங்க ஹஸ்பண்ட் நிவனுக்கு ஏதோ பிஸ்னஸ் விஷயமா பணம் தேவைப்படுதாம். ஆனால் யமுனா கிட்ட கேட்கல, லோன் அப்ளை பண்ணியிருக்கா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா யமுனா. இந்த டைமில் யமுனா நிவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறா. அதே சமயம் குமரன் மாமாவுமே நம்ம எல்லாரையுமே விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கணும்ன்ட்டு அவருக்குமே அவசியம் கிடையாது. வீட்டை விற்றுட்டோம் அப்படின்னா எனக்கான பங்கை வச்சு நான் குமரன் மாமாவை இங்கேயே இருக்க வைக்குவேன். ஏதோ டைலர் கடையில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அதை கொஞ்சம் பெருசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். தேவையில்லாமல் நீ பேசிக்கிட்டு இருக்காத, எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையும் தான் இதில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அக்கா நீ பேசுறது கொஞ்சமாவது சரியாக இருக்காக்கா? வேண்டாக்கா, நான் சொல்கிறத கேளுக்கா. உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ சொல்லுக்கா, நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், கங்கா இருந்துட்டு இங்கே பாருடி, நீ போடுற பிச்சையெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம். என்ன எனக்கு என்ன பிச்சை போடுறே என்ன? நாங்கள் எங்களுக்கான உரிமையை தானே கேட்குறோம், எங்களுக்கு கிடைக்க வேண்டியது தானே கேட்குறோம். உங்ககிட்ட ஒன்றும் எனக்கு பணம் ஒன்றும் வேண்டாம். தேவையில்லாமல் நீ வேறு வேறு விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. வீட்டை விற்கணும்னா விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு அறிவுன்றதே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஏய் எனக்கு அறிவு இருக்கு இல்லை, தேவையில்லாமல் என்னை கண்டபடி பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத. அம்மா நீ என்னம்மா சொல்கிற, வீட்டை விற்கலாமா வேண்டாவா சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே நம்ம சாரதா வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டை விற்கக்கூடாதுன்னு தான் தோணுது இருந்தாலும் ஆனால் கங்காவோட லைஃப்பையும் நம்ம யமுனாவோட லைஃப்பையும் யோசித்து பார்க்குறாங்க. இவங்க லைஃப்பை யோசிக்கிறப்போ அந்த வீடு பெருசு இல்லைன்னு தான் தோணுது. இப்போது சாரதா காவேரி, இங்கே பாரு காவேரி, நான் சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காத. நீ வந்து ஏதோ ஓரளவுக்கு செட்டிலாக இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், கங்கா இருந்துட்டு அம்மா ஓரளவுக்கெல்லாம் இல்லை, அவள் 4-5 தலைமுறைக்கு செட்டிலாக தான் இருக்கா, அவளுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைம்மா, நாங்கள் தானே இப்போது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நீ சொல்லுமா உன்னுடைய விருப்பம் என்னன்றதை நீ எல்லார் முன்னாடியும் சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி, நான் என்ன சொல்ல வரேன்னா இப்போதைக்கு நினச்சி பார்த்தா எனக்கு யோசிச்சதில் ஒரே ஒரு முடிவு வந்து தெளிவாக தோணுது. ஆனால் அது கரெக்டாக என்னன்னு எனக்கு தெரியாது. இப்போதைக்கு யமுனாவோட லைஃப்பும் கங்காவோட லைஃப்பும் தான் முக்கியமே. அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துடலாம் காவேரி வீட்டை விற்றுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நீயும் என்னம்மா கங்காக்கா மாதிரி ஒன்றுமே புரியாத ஒன்றுமே யோசிக்காமல் கூட இப்படி பேசுகிற, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, நமக்குன்னு இருக்கிறது அது ஒன்று தான், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவு செஞ்சு வீட்டை விற்கிற விஷயத்த எல்லாருமே விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் விஜய் வராங்க. விஜய் வந்ததுமே என்ன காவேரி கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கா, ஏன் நீ எப்போவுமே ரிலாக்ஸாக பேசவே மாட்டிய காவேரி அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே கங்கா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, வந்துட்டாரு மகாராஜா, இனிமே இவர் என்ன சொல்ல போகிறாரோ, அம்மா ஏதோ வீட்டை விற்கலான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கு, இவர் வேற வந்துட்டாரு, இவர் ஏதாவது சொல்லி மனசை மாற்ற போகிறாரு, அப்படியே மாற்ற ட்ரை பண்ணாலுமே நம்ம விட்டுடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் கிட்ட சாரதா சொல்கிறாங்க, தம்பி வீட்டை விற்கலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம் தம்பி, கங்காவோட வாழ்க்கையும் சரி பண்ணணும், யமுனாவோட வாழ்க்கையும் சரி பண்ணணும், அதனால் நான் விற்கலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கங்கா இருந்துட்டு, அம்மா என்னம்மா நீ பேசிக்கிட்டு இருக்க, நம்ம வீட்டு விஷயத்தில் அவரை எதுக்காக குறுக்கிட வைக்கிற, அவருக்கெல்லாம் உரிமையே இல்லை, நம்ம மட்டும்தான் இதில் பேசி முடிவெடுக்கணும், நானும் யமுனாவும் விற்கலான்னு சொல்லி முடிவெடுத்தாச்சு, உனக்குமே அது கரெக்டுன்னு பட்டுருச்சு, அதுக்கப்புறம் யாரோட முடிவும் யாருக்கும் தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது, இருந்தாலும் சைலண்ட்டாக இருக்காங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, ஆமாம் அத்தை உங்கள் வீட்டு விஷயத்த நீங்களே பார்த்துக்கோங்க, அது வரைக்கும் நான் அதாவது உங்கள் வீட்டு விஷயத்தில் நான் மூக்க நுழைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லவும் சாரதா இருந்துட்டு, தம்பி அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது தம்பி, கண்டிப்பாக இதில் நீங்களும் ஒரு முடிவு எடுக்கணும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லவும், இங்கே பாருடி வாயை மூடிக்கிட்டு இருக்கு, நீ சொன்ன மாதிரியே வீட்டை விற்கலான்னு சொல்லி தான் நான் முடிவு எடுத்திருக்கேன், அது கரெக்டாக சரியா என் தப்பான்னு சொல்லிட்டு நான் தம்பிக்கிட்ட கேட்குறேன், தேவையில்லாமல் நீ தம்பி அவமானப்படுத்தி பேசுறது இல்லை மூணாவது மனுஷன் மாதிரி பிரித்து வச்சு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் நீ நடுவில் பேசி என்கிட்ட ரெண்டு வாங்கி கட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள் தம்பி, நான் விற்கலான்னு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அத்தை விற்கணும்னு இப்போ என்னத்த அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த யமுனாவோட அதாவது இதுவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கங்காவுக்கு தேவை அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. என்னத்த இதெல்லாம் ஒரு ரீசனா, அவங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சொல்லுங்கள், அது எல்லா பணத்தையுமே நான் அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் கங்காவுக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. யார் போடுற பிச்சையும் எங்களுக்கு வேண்டாமா, எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சா போதும், யாருமே எங்களுக்கு கொடுத்து உதவணுன்ட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை, அப்படியே கொடுத்தாலும் வாங்குற கண்டிஷனில் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து ஒரு மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, நான் யாருக்கும் கொடுக்கல, நான் சொன்னேன் இப்போதைக்கு வீட்டை விற்றுட்டு பின்னாடிக்கு நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுல்ல, ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் சொன்னேன். கண்டிப்பாக இப்போ நீங்கள் வீட்டை விற்றுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி நீங்கள் அதை நினச்சி வருத்தப்பட வேண்டிய சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரும். உங்களுக்குன்னு இருக்கிறது அது ஒன்று தான், அதுக்காக சொன்னேன். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலிருந்து கண்டிப்பாக அந்த வீடை விற்கக்கூடாதுன்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நான் எதுவும் தலையிட போகிறதில்ல, எனக்கு என்ன தோணுச்சோ அதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எங்கள் காவேரி இருந்துட்டு கங்கா கிட்டே, இங்கே பாருக்கா, தேவையில்லாமல் விஜய் வந்து கஷ்டப்படுத்தி பேசுகிறதோ அவமானப்படுத்தி பேசுகிற வேலையோ வச்சுக்காத, அவர் எப்போவுமே நம்ம குடும்பத்துக்காக நல்லது மட்டும்தான் நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், பெரிய நல்லது பண்ணிகிட்ருக்காரு, இங்கே இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அப்படி என்னடி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அக்கா என்ன பண்ணிட்டாருன்னு கேட்காத, எப்போவுமே மனசுக்கு ஃபுல்லாகவே அவர் நம்ம வீட்டுக்காக நல்லது மட்டும் தான் நினைப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே கங்கா இருந்துட்டு, ஆமாம் ஆமாம், அப்படி எந்த ஒரு நல்லதுமே இவர் நினச்சி கிழிக்கலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வந்ததுலேருந்தே அம்மா விருந்து சாப்பாடு தான் அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவருக்காக எம்புட்டு தனியாக செலவாயிருக்கு தெரியுமா, அதெல்லாம் நீங்கள் கண்டுக்கினீங்களா? ஏதோ நேற்றோ முந்தா நேற்றோ கொஞ்சமாக பணம் கொடுத்தீங்க வீட்டு வாடகைக்கு, அது மட்டும் போதுமா? தின்ற சாப்பாட்டுக்கு ஒரு அதாவது சாதாரண சாப்பாடுனா பரவாயில்ல, டெய்லியும் விருந்து தான், ஒரு வகை சட்னி கூட மிஸ் ஆகிறது கிடையாது. எல்லா வெரைட்டியான சாதம் ரைஸுன்னு சொல்லிட்டு தோசை இட்லின்னு சொல்லிட்டு அம்மா எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக தான் செஞ்சு போட்டுக்கிட்டு இருக்கு. நான்வெஜ்ஜு இதெல்லாம் அதிகம், டெய்லியும் நான்வெஜ்ஜு தான், இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும், இதெல்லாம் தெரியாது உங்கள் வீட்டுக்காரர் விஜய்க்கு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அவர்? ஏதோ வந்தம்மா சாப்பாடு போட்டாங்க, விருந்து சாப்பாடாக போட்டாங்களா, சாப்பிட்டு நல்லா இருக்கலாம், ஓசியாக தானே கிடைக்குது அப்படின்ற மாதிரி தானே நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா பயங்கரமாக அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. எங்கள் நம்ம காவேரி இருந்துட்டு, அக்கா போதும் நிறுத்துக்கா, என்னை பற்றி நீ என்ன வேணாலும் பேசு, என்னை அடிக்கிறதுக்கு கூட உனக்கு உரிமை இருக்குது, ஆனால் என் புருஷனை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது சரியா? அம்மா நீ ஏதோ ஒன்று பண்ணிக்கோமா, ஆனால் எனக்கு வீட்டை விற்கிறதெல்லாம் சுத்தமாக விருப்பம் இல்லை, அப்படியே விற்றாலும் எனக்கு ஒரு ரூபா கூட வேண்டவே வேண்டாம்மா, அவங்களுக்கே கொடுத்துரு, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கிளம்பி போயிடுறாங்க ரூமுக்கு விஜய் கிட்ட. இங்கே சாரதா வந்து, ஏ கங்கா சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கின்றீங்க, என்னடி இப்போ என்ன பண்ணலாம் நீயே சொல்லு, நீ என்ன சொல்கிறியோ அதுவே செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா வீட்டை வித்தரலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு, ஏ கங்கா கொஞ்சம் யோசித்து பார்த்து முடிவெடுடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் யோசிக்கிறதுக்கு எந்த ஒரு எதுவுமே இல்லை, நான் விற்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டேன், அவ்வளோதான், விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. இன்னொரு சைடு காவேரி வந்து விஜய் கிட்ட சாரி கேட்குறாங்க. எதுக்காக காவேரி நீ சாரி கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க கங்கா அக்கா உங்களை கொஞ்சம் ஒரு மாதிரி மனசை கஷ்டப்படுற மாதிரி பேசிடுச்சு, நீங்கள் அதை எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க ப்ளீஸ்ங்க எனக்காக அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி விடு காவேரி, எனக்காக நீ எத்தனையோ அவமானத்தை தாங்கியிருக்க, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்க நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நம்ம இனி இந்த வீட்டில் இருக்க வேண்டாமுங்க, நம்ம வீட்டுக்கே போயிடலாம், நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுனால தானே உங்களை ஒரு மாதிரி அவமானப்படுத்தி பேசுகிறாங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
சரி காவேரி, நீ சொல்கிற மாதிரியே நம்ம வீட்டுக்கே போயிடலாம். எங்கெங்கே இருந்தால் மரியாதை கிடைக்கும்னு இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம இடத்துல நம்ம இருந்தால் தான் நமக்கு மரியாதை. நம்ம கிளம்புவோம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே சொல்லிடுறாங்க. இப்போது காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தாத்தாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரி விஜயை வந்து நம்ம அந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்ற சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி கொண்டு வராங்க. சாரதா இருந்துட்டு, தம்பி என்னாச்சு, காவேரி ஏண்டி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓ இல்லை, ஏதோ கோவத்தில் இது வீட்டை விட்டு கிளம்புறீங்களோன்னு சொல்லிட்டு பயந்துட்டேன். எங்கள் விஜய் இருந்துட்டு, அத்தை எனக்கு எந்த கோவமும் இல்லை அத்தை, நீங்கள் மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க, நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, எப்போவுமே சந்தோஷமாக இருங்க அத்தை, சரிங்களா, பத்திரமா இருங்க, அடிக்கடிக்கு நாங்கள் உங்களை பார்க்கறதுக்காக வருவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் காவேரியும் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. இப்போது தாத்தா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரி கிட்ட நம்ம ஒரு விஷயத்த கேட்டோம், அவள் சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரியே அவள் நிறைவேற்றிட்டா, விஜய் அந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இப்போது ராதா ராதா கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக சந்தோஷமாக கூப்பிடுறாங்க. நம்ம ராதாவுமே வெளியே வந்து பார்க்குறாங்க, என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்திருக்கான், போயிட்டு நீ ஆரத்தி கரைச்சி கொண்டு வாப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆரத்தி எல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் உள்ளே வரவேற்கிறாங்க. பாட்டிக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் நீ நம்ம வீட்டுக்கு வந்ததை நினச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய், நீ எப்போவுமே இனிமேல் இங்கே தானே இருப்ப, நீ என் கூடவே இருக்கணும் விஜய், இனிமேல் என்னை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதப்பா, நான் தெரியாமல் ஏதாவது ஒரு சில தப்பு பண்ணேனே அப்படின்னா கூட என்னை மன்னிச்சிடுப்பா, நான் இனிமேல் அந்த மாதிரி எதுவுமே உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி பண்ண மாட்டேன்ப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி நினச்ச மாதிரியே இப்போ விஜயுமே வந்துட்டாங்க. பாட்டிக்கு உண்மையாகவே உடம்பு அதெல்லாம் சரியில்லாமல் போகலை. விஜய் எப்படியாவது இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க ஒரு ட்ராமாவே ப்ளே பண்ணியிருப்பாங்க. இப்போது நம்ம விஜய் வந்து சரி பாட்டி எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நம்ம காவேரி கிட்டேயுமே சொல்லிட்டு போகிறாங்க. காவேரி அதாவது காஃபி வச்சு கொண்டு வரத்துக்காக, அதாவது தாத்தாக்கும் பாட்டிக்கும் கொண்டு வரத்துக்காக போகிறாங்க கிச்சனுக்கு. இப்போ பின்னாடியே பாட்டியுமே, ஏய் காவேரி நீ எதுக்காகடி வந்த, நீ உன் வீட்டிலே இருக்க வேண்டியது தானே, என் பேரனை மட்டும் இங்கே அனுப்ப வேண்டியது தானே, நீயும் வந்து இங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் என் பேரனை கூடவே கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாட்டி அப்படிலாம் இல்லை பாட்டி, எப்போவுமே விஜய் இங்கேயே தான் இருப்பார், என்னால் உங்களுக்கும் விஜய்க்கும் இருக்கிற பாண்டிங் வந்து எப்போவுமே கெடாது, அது மட்டும் இல்லாமல் உங்களை விட்டுட்டு எப்போவுமே அவர் அதாவது இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு காரணம் நானாக இருக்கவே மாட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இதுக்கு முன்னாடியே எத்தனையோ டைம் என்கிட்ட என்னென்னமோ சொன்னேன், நீ சொன்னதை எல்லாமே செஞ்சா காட்டினேன், அவனை விட்டு விலகி போயிடுறேன்னு சொன்னேன், ஆனால் போவே இல்லைல்ல. தெரியும்டி, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் நீயும் அவன் கூட வந்திருக்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. பாட்டி இல்லை பாட்டி அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி, எப்படியோ விஜய் நம்ம வீட்டுக்கே வந்துட்டான், ஆனால் நீ வந்தது தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என்னதான் உன் வயிற்றுல குழந்தை இருந்தாலுமே எனக்கு உன்னை ஏற்றுக்கவே முடியல, என் மனசு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா உன்னால் விஜய்க்கு அவ்வளோ பிரச்சனைகள் வருது, அவன் ஜெயில் வரைக்கும் போயிட்டு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுட்டான், அவன் வாழ்க்கையில் அந்த மாதிரி எப்போவுமே கஷ்டப்பட்டது கிடையாது, எல்லா கஷ்டத்தையுமே உன்னால் மட்டும்தாண்டி அவன் அனுபவிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. விஜய்க்காக இது எல்லாத்தையுமே அவங்க பொறுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராதாவும் நம்ம பாட்டிமாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் நினச்ச மாதிரியே விஜய் வந்து இங்கே வந்துட்டான், எனக்கு இப்போ கூட விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுல எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை ராதா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி சொல்கிறாங்க. அம்மா எப்படிம்மா இப்போ அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியும், அதான் காவேரி வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் பாட்டி இருந்துட்டு இங்கே பாரு ராதா, எனக்கு என்னமோ காவேரி வயிற்றுல குழந்தை வளரலன்னு தான் எனக்கு தோணுது, அவள் ஏதோ பொய் சொல்லி விஜயை அவள் பக்கம் இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கான், இதுதான் உண்மை. நம்ம பேசாமல் காவேரி வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைய இல்லாமல் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே நம்ம ராதா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. பாட்டி அம்மா என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் காவேரி வயிற்றுல குழந்தை இருக்கிறதுனால தானே அவளை இந்த வீட்டில் இருக்க வைக்கணும்னு சொல்லி விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கான். அவள் வயிற்றுல குழந்தை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நமக்குமே நல்ல சான்ஸாக இருக்கும்ல அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இப்போது இவங்க ரெண்டு பேரையும் பேசுனது எல்லாத்தையுமே இங்கே விஜய் காதால் கேட்டுடுறாங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது பாட்டி மேலே. ரூம் உள்ளே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியே இருந்து பயங்கர கோவத்தோட ரூம் உள்ளே வராங்க. பாட்டி போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறம் காவேரி வயிற்றுக்குள்ளே வளர்கிற குழந்தைய பற்றி ஏதாவது பேசுனீங்க அவ்வளோதான், உங்களுக்கு மரியாதையே கெட்டுரும். உங்களுக்கு மரியாதை கொடுத்து நான் அந்த வீட்டுக்கு வந்தேன் பாரு, என்ன நினச்சி என்ன பிரிஞ்சு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு நினச்சேன், ஆனால் அப்படியெல்லாம் இல்லை பாட்டி, காவேரியை உங்களுக்கு பழி வாங்கணும் அது மட்டும்தான் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவள் வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்க குழந்தை என்னுடைய குழந்தை, நம்ம வீட்டுக்கு வாரிசுன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போவுமே நினைக்கவே இல்லைல்ல. இங்கே பாருங்க பாட்டி, உங்களை விட எனக்கு காவேரியும் என் குழந்தைன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இப்படி பண்ணுவீங்க இல்லை இப்படி யோசிப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பாட்டி. இவ்வளோ கீழ்த்தரமாக யோசிக்கிறீங்க. ச்சே, அப்போது என்னை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை. நான் எப்படி போனால் என்ன, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டா என்ன, நான் நீங்கள் நினச்சது தான் நடக்கணும். நான் ஆசைப்பட்ட காவேரி கூட சந்தோஷமாக சேர்ந்து வாழ்கிறது உங்களுக்கு பிடிக்கல. அப்போது என்னோட சந்தோஷம் உங்களோட சந்தோஷம் இல்லை, அப்படி தானே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பயங்கர கோவமாக கேட்குறாங்க. பாட்டி இருந்துட்டு ஐயோ விஜய் அப்படியெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அழறாங்க. வேற எப்படி பாட்டி, நீங்கள் அப்படி தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க, என் குழந்தையே இல்லாமல் பண்ணணும்னு சொல்லி நினச்சிருக்கீங்க. அந்த பசுபதியை கூட நம்பிடலாம் பாட்டி, உங்களை நம்ப முடியாது, நீங்கள் நம்பிக்கை துரோகி பாட்டி. இனிமே நான் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிளம்பி வராங்க. பின்னாடியே நம்ம பாட்டி காலில் விழுறாங்க வந்து விஜய் காலில். இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் என் காலில் விழுந்து சும்மா சென்டிமெண்ட்டாக க்ரியேட் பண்ணாதீங்க. சென்டிமெண்ட் பண்ணி எப்படியாவது என்னை இந்த வீட்டில் இருக்க வைக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களோட திட்டம் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சு. பாவம் காவேரி, அவ அதாவது நீங்களும் தாத்தாவும் தனியாக இருக்கீங்களே அப்படின்றதுக்காக அவ என்னென்னமோ ரீசனெல்லாம் சொல்லி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா. ஆனால் நீங்கள் இவ்வளோ கீழ்த்தரமாக இருப்பீங்க, இவ்வளோ கீழ்த்தரமாக யோசிப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பாட்டி. நான் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே என்னடா சத்தம்னு சொல்லிட்டு நம்ம காவேரி தாத்தா எல்லாமே வந்து பார்க்குறாங்க. என்னப்பா விஜய் என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாட்டி வந்து ராதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையுமே நம்ம தாத்தா கிட்ட விஜய் சொல்கிறாங்க. தாத்தா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே தாத்தா இருந்துட்டு பாட்டி கிட்ட வந்து, ஏன் கல்யாணி இப்படியெல்லாம் யோசிக்கிற, நீ முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்த, ஏன் கொஞ்ச நாளாக இப்படி நீ மாறிட்ட, விஜயோட சந்தோஷம் தான் நம்மளோட சந்தோஷன்ற மாதிரி தானே நீ இருந்த, இப்போது விஜய்க்கு எதிராக ஏன் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்க கல்யாணி, முன்னாடியே நீ பண்ண தப்பை மறந்து மன்னிச்சு நம்ம கூடவே இருக்கணுன்றதுக்காக நேற்று தான் விஜய் நம்ம வீட்டுக்கு வந்தான், அதுக்குள்ளவே அவனை ஒரு நாள் கூட இருக்க வைக்காம நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசியிருக்க, இதெல்லாம் எப்படி உனக்கு பேசணும்னு தோணுச்சு? அது மட்டும் இல்லாமல் விஜய் இந்த வீட்டுக்கு வரத்துக்கு காரணமே காவேரி தான். எனக்கு அதாவது காவேரி கிட்ட நான் கேட்டிருந்தேன், விஜயை இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதனால் நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி எனக்கு வாக்கு கொடுத்தா. அவள் சொன்ன மாதிரியே விஜயை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டா. விஜய் வந்தால் போதும், அவனோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். விஜயும் வந்துட்டான். அதுக்கப்புறம் உனக்கு என்ன கல்யாணி, எதுக்காக நீ காவேரி மேலே அவ்வளோ கோவமாக இருக்க? அப்படி கோவமாக இருந்து என்ன வரப்போகுது? விஜய்க்கு காவேரியை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காவேரி வயிற்றுக்குள்ளே வளர்ற குழந்தை நம்ம வீட்டு வாரிசு. அதை நீ கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காம அதை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தான் உனக்கு மனசு வந்துச்சு? ஏங்க கல்யாணி, நீ ஒரு உயிரை கொல்றதுக்கு கூட துணிஞ்சிட்டு இல்லை, ஏன் நீ இவ்வளோ மோசமாயிட்ட? முன்னாடியெல்லாம் நீ எவ்வளோ நல்லவளாக இருந்த, கொஞ்ச நாளாகவே உன்னுடைய நடவடிக்கைலாம் எதுவுமே சரியில்லை, சி உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குது, என் கூட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பயங்கரமாக கோவப்படுறாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, தாத்தா தேவையில்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, இதே வார்த்தையே என் குழந்தைய கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு யாராவது சொல்லியிருந்தாங்களா அவங்கள நான் நிற்க வச்சு கொலை பண்ணியிருப்பேன், அவங்கள உயிரோடவே விட்டுருக்க மாட்டேன். பாட்டியாக போயிட்டாங்களேன்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் நான் இவ்வளோ பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க தாத்தா, நான் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க போகிறது கிடையாது. பாட்டி திருந்திட்டாங்க, நல்லவங்களாக மாறிட்டாங்கன்றதுக்காக தான் நான் காவேரி இங்கே கூட்டிகிட்டே வந்தேன். அது மட்டும் இல்லாமல் காவேரி கிட்ட நான் சொன்னேன், தேவையில்லாமல் அங்கே போயிட்டு ஒவ்வொருத்தர் மனசுக்கும் கஷ்டமாக இருக்கும், நம்ம இங்கே இருக்கலாம் தான் சொன்னேன். ஆனால் அவள் தான் பிடிவாதமாக என்னென்னமோ ரீசனை சொல்லி அவள் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா, அதுவும் உங்களுக்காக தான் கூட்டிகிட்டு வந்திருக்கா. அவளோட மனசை புரிஞ்சுக்காம எங்கள் ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு துரோகத்தை பாட்டி நினச்சிருக்காங்க. இனிமே பாட்டியை நான் நம்பவே மாட்டேன் தாத்தா, என்னை மன்னிச்சிருங்க தாத்தா உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா பயங்கரமாக அழுகுறாங்க. பாட்டிமாவுமே, விஜய் ப்ளீஸ்ப்பா, நான் பண்ணினது ரொம்ப தப்பு தான்ப்பா, நீங்கள் எதுவுமே பண்ணல பாட்டி, இப்போ வரைக்கும் நினச்சிருக்கீங்க, இதை மட்டும் நான் காதால் கேட்காம இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக என் குழந்தைய இல்லாமல் பண்ணியிருப்பீங்கல்ல, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் நீங்கள் யோசிச்சிருக்கீங்க, நீங்கள்லாம் இனிமேல் என் பாட்டியே கிடையாது, ஜென்மத்துக்கும் உங்கள் முகத்துலேயே நான் முழிக்க மாட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. போகிற வழியில் நம்ம விஜய் ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. காவேரி இருந்துட்டு, ஏங்க அழுகாதீங்க, தாத்தாவும் பாட்டியும் வயசான காலத்தில் தனியாக இருக்காங்களேன்றதுக்காக தான் நான் உங்களை கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போனேன். ஆனால் பாட்டி இப்படியெல்லாம் நினச்சிருப்பாங்க, பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அடிக்கடிக்கு வந்து என்னை திட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் சரி கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு இவங்க மோசமாக யோசிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல விஜய். நீங்கள் கவலைப்படாதீங்க விஜய், நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை காவேரி, அதாவது உங்கள் வீட்டுக்கே போனோம் அப்படின்னா அத்தை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் கேட்குவாங்க. எதுக்காக நம்ம தனியாகவே இருந்துப்போம், அங்கே போனாலுமே கங்கா வந்து ஏதாவது பேசுவாங்க, நம்ம தனியாக இருக்கிறது தான் கரெக்ட் காவேரி. முன்னாடியே ஃபர்ஸ்ட்லேயே நீங்கள் தனி கொடுத்தனம் கூப்பிட்டேன், அது கரெக்டாக தான் இருக்குது போல். நம்ம தனியாக இருக்கிறதுல தான் நமக்கு சந்தோஷமும் இருக்குது, மற்றவங்களோட சந்தோஷமும் இருக்குது. நம்ம போயிட்டு யாருக்கும் பாரமாக இருந்துடக்கூடாது காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனுக்கு கால் பண்ணி ஏதாவது வீடு வாடகைக்கு கிடைக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ சார் நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயப்பனுமே ஃபோனை வச்சிடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச இடமெல்லாமே விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குது, அது வாடகைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வருது. உடனே ஐயப்பன் விஜய்க்கு கால் பண்ணி, இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் எல்லாம் அனுப்பி விடுறாங்க. இப்போது நம்ம விஜயும் காவேரியும் தனி கொடுத்தனும் வந்துடுறாங்க. விஜய்க்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. பாட்டி போயிட்டு இப்படி நினச்சிட்டாங்களே, இதை எப்போவுமே என்னால் மறக்க முடியாது. ஏன் பாட்டி இந்த அளவுக்கு இவ்வளோ கீழ்த்தரமாக யோசிச்சுட்டு இருக்காங்கன்றதை என்னால் இப்போ வரைக்குமே ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணி அதவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் விஜய், அதை பற்றியே நினச்சி நீங்கள் உங்களை ஹர்ட் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு இப்போ என்ன வேணும் சொல்லுங்கள், நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன காவேரி என்னென்னமோ நடந்துருச்சு, ஏன் அப்புறம் எப்படி எனக்கு சாப்பாடு இறங்கும், என் குழந்தையவே இல்லாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு பாட்டி நினச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்கள் அதெல்லாம் ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துடுங்க, நமக்கு கடவுள் இருக்காங்கங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு எனக்கு நம்ம குழந்தைக்குன்னு எதுவுமே ஆகாதுங்க, தயவு செஞ்சு நீங்கள் அதவே நினச்சி கவலைப்படாதீங்க விஜய். எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் நம்ம குழந்தைக்காகவும் நீங்கள் இப்போது ரிலாக்ஸாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து ஏதாவது ஒரு டிஷ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நம்ம காவேரி வந்து விஜயை சமாதானப்படுத்துகிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி செஞ்சது, அதாவது பாட்டி யோசிச்சது, ராதா கிட்ட சொன்ன விஷயம் ரொம்பவே ரொம்பவே தப்பு, அப்படி அவங்க சொல்லியிருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி தெரிவிங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி தெரிவிங்க. Thank you.